அரியலூர் மாவட்டம் இலையூர்-கண்டியங்கொல்லை கிராமத்தில் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டன் அருகே இலையூர்-கண்டியங்கொல்லை மேலத்தெருவில் அருள்மிகு விட்லாயம்மன் விநாயகர் முருகன் காணும் பொங்கலை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு. அம்மனுக்கு முன்னதாகவே தேன், பால், சந்தனம், இளநீர் 16 வகையான திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் ஒன்று கூடி பொங்கலிட்டு வழிபாடு செய்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் வருடா வருடம் காணும் பொங்கல் நாளன்று ஊரே ஒன்று கூடி பொங்கல் வைப்பது குறிப்பிடத்தக்கதாகும்.